கடைசி போட்டியாளர் இவர்தான் அப்படின்னு கமல்ஹாசன் அவர்கள் பிக் பாஸ் 3 டைம்ல ஒருத்தருடைய பேரை சொல்வார். அந்த சோசியல் மீடியா ஃபுல்லாவே அந்த மொமெண்ட்ல இருந்து ஒரு கிழமைக்கு வியந்து திகைத்து போய் பார்த்துச்சு. சேரன் சார் அவர்கள், இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் சேரன் சார் அவர்கள் பிக் பாஸுக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னு. இப்ப கூட அவருடைய என்ட்ரி கண்ணுக்கு முன்னுக்கு இருக்கு. அவரை பார்த்துட்டு வியந்தவர்கள் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எல்லாரும் இருக்கக்குள்ள அவருடைய என்ட்ரியை பார்த்துட்டு வியந்தவர்கள் பல பேர், சார் நீங்களா அப்படின்னு. அதே போலதான் சரவணன் சார் அவர்கள் அதே சீசன்ல அவரும் ஒரு நடிகர், ஒரு டைரக்டர், ஒரு தயாரிப்பாளர். ஸோ அவரும் அதே சீசன்ல போட்டியாளராக போயிருப்பாங்க. அப்படியான தருணங்கள் சீசன் 1ல ஓவியா அவர்கள், ஹரிஸ் கல்யாண் அவர்கள், கணேஷ் வெங்கட்ராம் அவர்கள், சீசன் 2ல மும்தாஜ் அவர்கள், ஜாசிகா அவர்கள், சீசன் 4ல கூட ஆரி அவர்கள், சனம் ஷெட்டி அவர்கள். ஸோ இப்படி அந்த பிரம்மாண்டமான திரைத்துறையை சேர்ந்த நட்சத்திரங்கள் பிக் பாஸுக்குள்ள வந்த ஒரு காலம் வந்து திரும்ப வராதா அப்படின்னு நமக்கு ஒரு கடந்த ஒரு 3 சீசனாக ஒரு ஏக்கம் ஒன்று இருந்துச்சு. அதை போக்குற மாதிரி தான் நேற்று நைட்டு வந்த ஒரு தரமான அப்டேட். இவருடைய பேரை இதுவரைக்கும் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். நேற்று தான் சோசியல் மீடியாவில் இவருடைய பேர், அதுவும் ஏவி ஷூட், போட்டோ ஷூட் எடுக்கப்பட்டதாக தகவல். ஸோ பிக் பாஸ் 8 தமிழுக்கு போக இருக்கின்ற ஒரு 8 போட்டியாளர்களோட பேரு அதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இவர் யார் அப்படின்னா பார்த்திபன் சார் அவர்கள். ஸோ பார்த்திபன் சார் அவர்களுடைய பேர் வந்து இந்த பிக் பாஸ் 8 தமிழ ஹோஸ்ட் ஒருவேளை இவரும் பண்ணலாம் அப்படின்னு கடந்த ஒரு 2 கிழமைகளுக்கு முதல் சில பல சோசியல் மீடியா நபர்களால் சொல்லப்பட்ட வந்தது. பட் நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம் விஜய் சேதுபதி அண்ணா தான் ஹோஸ்ட் அப்படின்னு. அப்படி இருக்கக்குள்ள இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போகின்ற ஒரு லிஸ்ட்ல இருந்த ஒரு நபர் இப்போ பிக் பாஸ் 8 தமிழுக்கு போட்டியாளர் அப்படின்னு நேற்று நைட்டு வந்திருக்கு. சரிங்களா? அதுவும் பிக் பாஸ் டீமிடம் இவர் தான் வந்து அணுகுனதாகவும், பிக் பாஸுக்கு வர விருப்பம் வரலாமா அப்படின்னு கேட்டதாகவும், கரும்பு தின்ன குழியா அப்படின்னு அவங்க அக்செப்ட் பண்ணதாகவும் தகவல். நம்ம பாலாஜி முருகதாஸ் அவர்கள் சீசன் 4 பாலாஜி முருகதாஸ் அவர்கள் ரீசெண்டாக ட்விட்டரில் சொல்லியிருப்பாங்க, பிக் பாஸ் 4 தமிழ்ல ஒரு நாளைக்கு எனக்கு சேலரி வந்து 70,000 அப்படின்னு. ஒரு நாளைக்கு. அவர் 100 நாட்களுக்கு மேலே அந்த ஷோவில் இருந்தார். பாலாஜி முருகதாஸ் அப்படின்னு நபரை வந்து பிக் பாஸ் 4க்கு வர முதல் பல பேருக்கு தெரியாது. அவர் மிஸ்டர் இந்தியா அப்படின்னு நிறைய டைட்டில் வின் பண்ணியிருந்தாலும் பிக் பாஸ் 4க்கு அப்புறம் தான் வந்து அவரை பல பேருக்கு தெரியும். அப்போ அவருக்கே 70,000 அப்படின்னா பார்த்திபன் சாருக்கு. ஸோ பார்த்திபன் சார் அவர்களிடம் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, அவர் புதுமையாக யோசிப்பார், புதுமை விரும்பி நியூ எக்ஸ்பீரியன்ஸை தேடி செல்வார், பல விடயங்களை கற்றுக்கொள்வார், பல விடயங்களை கற்றுக் கொடுப்பார் பல வளர்கின்ற நபர்களுக்கு. அதே நேரத்தில் சந்தர்ப்பத்தை கரெக்டாக பயன்படுத்திக்குவார். ஸோ இந்த பிக் பாஸ் 8 தமிழுக்கு அவர் வருகின்ற பட்சத்தில் அது அவருக்கும் லாபம், பிக் பாஸ் டீமுக்கும் டபுள் லாபம், நமக்கும் கொண்டாட்டம். சரிங்களா? இது ஒரு ஷாக்கு, சந்தோஷமான ஷாக் தான். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஷோவில் இருக்கிற போட்டியாளர்கள் 2-3 பேர் வருவாங்க அப்படின்னு இருக்கக்குள்ள அந்த ஷோக்கு ஜட்ஜாக இருக்கிறவருடைய பேர் இப்போ நேற்று நைட்டு போட்டியாளர் அப்படின்னு வந்திருக்கு. யார் அப்படின்னா, குக் வித் கோமாளி சீசன் 5 ஹோஸ்ட் பண்ணுற, ஐ மீன் ஜட்ஜ் பண்ணுற நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் சார் அவர்கள். இவருக்குன்னே ஒரு வரலாறு இருக்கு. இவரை முன்னுதாரணமாக வச்சு பல இளைஞர்கள் இருக்காங்க. ஸோ இவர் வந்து பிக் பாஸ் 8 தமிழுக்கு போட்டியாளர் அப்படி என்பது நேற்று நைட் வந்து அப்டேட். பிக் பாஸோட பியூட்டி என்ன அப்படின்னா, பவர் என்ன அப்படின்னா, இப்போ அர்ச்சனா அவர்கள் இப்போ ரீசெண்டாக அருள்நிதி சார் அவர்கள், பிரியா பவானி சங்கர் மேம் அவர்களோட படம் ஒன்று நடிச்சிருப்பாங்க, டிமோன் காலனி 2. அந்த டீம் வந்து ப்ரொமோஷன் ஒர்க்குக்கு ஒரு காலேஜுக்கு போயிருந்தாங்க. இப்போ அருள்நிதி சாராக இருக்கட்டும், பிரியா பவானி சங்கர் மேமா இருக்கட்டும், பல வருடம் சினிமாவில் இருக்காங்க, பல வெற்றி படங்களை கொடுத்துருக்காங்க, மொழிகள் தாண்டி நடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த காலேஜில் அர்ச்சனா அர்ச்சனான்ற பேர் தான் அதிகமாக கேட்டுச்சு. அர்ச்சனாவோட செல்ஃபி எடுத்தவங்க தான் அதிகமான பேர் அப்படின்னு அந்த படத்தோட ஹீரோ அருள்நிதி அவர்களும் பிரியா பவானி சங்கர் அவர்களும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் பவர் ஆஃப் பிக் பாஸ். பல வருடம் கொடுக்காத ஒரு புகழை, ரசிகர்கள் படையை இந்த 100 நாள் பிக் பாஸ் ஆட்டம் கொடுத்துரும், ஈஸியாக கொடுத்துரும். ஸோ அதனாலேயே பல பேருக்கு இந்த பிக் பாஸோட அருமை புரிஞ்சிருக்கு, கரெக்டாக பயன்படுத்திக்கிறாங்க, வேற லெவல். ஸோ ரெண்டாவது பேர் வந்து நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் சார் அவர்கள். மூணாவது வந்து தென்றல் வந்து என்னை தொடும் ஒரு சீரியல் ஒன்று, அதில் ஹீரோயினா நடிக்கிற பவித்ரா ஜனனி அவர்கள். சும்மா சொல்லக்கூடாது, நேற்று தான் ஃபர்ஸ்ட் டைம் டனிஸ் டாக் சேனலில் இவங்களுடைய பேரை நம்ம சொல்லியிருந்தோம். அது சொல்லி ஒரு 5-6 மணித்தளங்களுக்குள்ள 7-8 மெசேஜ் வாட்ஸ்அப்பில். நம்ம டனிஸ் டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜனனி மேம் அவர்கள், அப்புறம் பிரதீப் அண்ணா அவர்களுக்கு நம்ம சீசன் 6 சீசன் 7ல் சப்போர்ட் பண்ணியிருப்போம். அவங்களுடைய ரசிகர்கள் பல பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து பவித்ரா ஜனனி அவர்களை பிடித்திருக்கு. பல பேர் இவங்க வந்தால் சந்தோஷம் அப்படின்னாங்க. So she's another strong contestant. அடுத்தது வந்து அதே சீரியல் தென்றல் வந்து என்னை தேடும், அதில் வந்து ஹீரோவாக நடித்த பாபு அவர்கள், அவருடைய முன்னுக்கு ஒரு பேர் ஒன்று வரும், அவரும் வந்து வருவதாக தகவல். அடுத்தது இந்த பாரதி கண்ணம்மா சீரியல்ல நடித்த அருண் அப்படின்றவர், அர்ச்சனா அவர்களுடைய நண்பர் அப்படின்றாங்க. அவருடைய பேரும் ஏவிஎல் எடுக்கப்பட்டதாகவும் போட்டோஷூட் எடுக்கப்பட்டதாகவும் ஸ்ட்ராங்காக வந்து அப்டேட் வருது. அடுத்தது அதே சீரியல் பாரதி கண்ணம்மால நடித்த ஃபரினா அவர்கள், அவங்களுடைய பேரும் வந்து 50-50 இப்போ இருக்கு. சரிங்களா? அடுத்தது இவங்களை தவிர்த்து நம்மளுடைய தீபக் அவர்கள் சின்ன திரையோட சூப்பர் ஸ்டார் அப்படின்லாம் hard work and dedication இவருடைய பேர் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு தெரியும். நம்ம தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஆரி அவர்களை போல ஒரு கண்ணியமான ஒரு நேர்மையான பேச்சிலும் சரி செயல்லையும் சரி ஆத்திரப்படாம அந்த கண்ணியமா நடந்துக்கிட்ட ஒரு நபரை வந்து ஆரிக்கு நிகராக இது வரைக்கும் யாருமே வரல. ஆரிக்கு அப்புறம் அப்படின்னா நான் ராஜுவை சொல்லுவேன், அந்த ஒரு பொறுமை கண்ணியம் அப்படின்னு. கண்டிப்பா ஆரி ராஜு வரிசையில தீபக் அவர்கள், அவருடைய பேரை கேட்டோன்னே எனக்கு இதுதான் தோணுச்சு. வெயிட்டிங் அவருடைய என்ட்ரிக்கு, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து நம்மளுடைய ரவீந்தர் சார் அவர்கள். பல நாள் பிக் பாஸ் டீமே இவரை எதிர்பார்த்து கொண்டிருக்கு. ஸோ இந்த சீசன் வர சான்சஸ் அதிகம். ஸோ இது வந்து எனக்கு பிக் பாஸ் 8 தமிழுக்கு போக இருக்கின்ற போட்டியாளர் தொடர்பாக நேற்று நைட்டு வந்த அப்டேட். இதில் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி என்ன அப்படின்னா, நான் ஒவ்வொரு சீசன் ரிவ்யூ பண்ணிக்கலையும் சொல்லியிருப்பேன், சினிமாவில் இருக்கிற பிரபலங்கள் வந்தால் நல்லா இருக்கும். இப்போ ஹரிஷ் கல்யாண் அவர்கள் போல, ஓவியா அவர்களை போல, சேரன் சார் அவர்களை போல, சரவணன் சார் அவர்களை போல, ஆரி அவர்கள், சரம் ஷெட்டி மேம், ஸோ இப்படியான நபர்களை போல நபர்கள் வந்தால் தரமாக இருக்கும் அப்படின்னு. ஐ மீன் கவின் அவர்கள். ஸோ இந்த சீசன் 8ல் பல மாற்றங்கள், மக்கள் விரும்பின மாதிரி புதிய ஹோஸ்ட்டு, மக்களிலிருந்து மக்கள் செல்வன், பல விடயங்கள் மாற்றப்பட்டிருப்பதாக தகவல், நிறைய டாஸ்க் இருக்கும் அப்படின்னு தகவல். அப்படி இருக்கக்குள்ள போட்டியாளர்களும் பிரம்மாண்டமாக இருக்கு அப்படின்னு பார்க்கக்குள்ள சந்தோஷம், சரிங்களா? ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? பார்த்திபன் சார் அவர்கள், அப்புறம் மாதம்பட்டி ரங்கராஜ் சார் அவர்கள், இவர்களுடைய பேரை கேட்டோன்னு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.